அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita seven நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் விக்கிரகங்களுக்கு புளிக்காப்பு செய்வது எப்படி அப்படின்றத பார்க்கலாம். இதற்கு முன்பாக சொல்லியிருந்தேன், ஆனால் தருவதற்கு ரொம்பவே தாமதம் ஆயிடுச்சு. பொதுவாக விக்கிரகங்களை வந்து நாம் எப்பொழுது வேண்டுமானாலும் அப்பொழுது தொடுவதோ அந்த மாதிரி செய்யக்கூடாது. இப்போ வந்து நம்ம வீட்டில் வெள்ளிக்கிழமையில் பூஜைகள் செய்வோம். அப்போ வந்து வியாழக்கிழமைகள் பூஜை பாத்திரங்கள் வந்து நாம் சுத்தம் செய்வோம். அந்த சமயத்தில் விக்கிரகங்களை எடுத்து, அதாவது அது காலையோ மதியமோ அல்லது மாலையோ அந்த மாதிரி நேரங்களில் நம்முடைய விருப்பத்திற்கு ஏற்றாற் போல் விக்கிரகங்களை எடுத்து ஷிங்கில் வச்சு நல்லா, அதாவது புளி வச்சோ அல்லது வந்து இப்போ வருகின்ற நிறைய லிக்விட்ஸ் எல்லாம் இருக்குது, அதெல்லாம் வச்சோ நாம் விக்கிரகங்களை தேய்க்கக்கூடாது. விக்கிரகங்களை எப்படி செய்யணுமோ அந்த விதத்தில் தான் செய்யணும். ஏன் அப்படின்னா, ஒரு தெய்வம் அப்படின்னு சொல்லிட்டு நாம் நினச்சி அதை வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சு நம்ம ஆராதனை பண்ணும்போது அந்த தெய்வத்தினுடைய சக்தி என்பது அந்த விக்கிரகத்தில் நிக்ஷிப்தம் ஆகி இருக்கும். அப்படி இருக்கும்போது நாம் வந்து சாப்பிட்டுட்டு அல்லது வந்து நம்ம வீட்டுக்கு வந்து நாம் வேலையாட்கள் வச்சுருந்தா அவங்க இடத்துல கொடுத்து அதை நாம் வந்து சுத்தம் செய்வது இது வந்து சரியான விஷயம் கிடையாது. அதனால் நாம் என்ன செய்யணும் அப்படின்னா, வார வாரம் இந்த மாதிரி நம்ம விக்கிரகங்களுக்கு அபிஷேகம் செய்யலாமா அப்படின்னா உங்களுக்கு பொறுமை இருந்தால் நீங்கள் செய்யலாம். ஆனால் நமக்கு நம்முடைய முன்னோர்கள் என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, மாதத்தில் ஒரு நாள் அமாவாசை அன்று விக்கிரகங்களுக்கு புளிக்காப்பு செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி செஞ்சு நீங்கள் வச்சிட்டாலே அடுத்த அமாவாசை வரும் வரை விக்கிரகங்கள் ரொம்பவே பளிச்சுன்னு இருக்கும். அது எப்படி செய்யணும் அப்படின்றத நாம் பார்க்கலாம். இதை வந்து அமாவாசை அன்று காலையில் செய்யலாம். இப்படி சொல்லும்போது உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரும், முன்னோர்கள் வழிபாடு இருக்கே, அப்படி இருக்கும்போது நாங்கள் முன்னோர் வழிபாடு செய்த பிறகு செய்யலாமா அல்லது அதற்கு முன்பாக செய்யலாமா, இப்படியெல்லாம் சந்தேகங்கள் வரும். எந்த தவறும் கிடையாது. நீங்கள் காலை நேரத்திலேயே முன்னோர்கள் வழிபாடு செய்வதற்கு முன்பாகவே காலையில் எழுந்து அன்றைய தினம் மட்டும் கொஞ்சம் சீக்கிரமாக எழுந்துட்டு புளிக்காப்பு செய்து முடிச்சுட்டு அதற்கு பிறகு நீங்கள் ஆஸ் யூஷுவலாக உங்களுடைய வேலைகளை செஞ்சுக்கலாம். என்ன செய்யணும் அப்படின்றத பார்க்கலாம். அதற்கு முன்பாக நான் சொல்லுகின்ற ஒவ்வொரு வார்த்தையும் நீங்கள் வந்து உன்னிப்பாக கவனிங்க. ஏன்னா நீங்கள் தவறுதலாக செஞ்சீங்க அப்படின்னா அது எனக்கு தான் பாவமாக வந்து முடியும். கொஞ்சமாக ஒரு கிண்ணத்தில் தண்ணி எடுத்துக்கங்க. அதை வந்து கேஸில் வையுங்க. வச்சுட்டு இளம் சூடுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி அந்த தண்ணீரை வந்து சூடுபடுத்திக்கங்க. படுத்திட்டு கொஞ்சமாக புளியை எடுத்து அதில் போடுங்க. ரொம்ப தண்ணி நீங்கள் வைக்க வேண்டிய அவசியமும் கிடையாது. உங்கள் வீட்டில் விக்கிரகங்கள் இருக்கின்ற அந்த நம்பர்ஸை பொறுத்து நிறைய விக்கிரகங்கள் இருந்தால் கொஞ்சம் அதிகமாக தண்ணி வைக்கலாம், கொஞ்சம் விக்கிரகங்கள் இருந்தால் கொஞ்சமாக தண்ணி வச்சு சும்மா நம்ம வந்து சூடு ஏற்றணும் அப்படின்னு ஏற்றினா போதும். எதற்கு இது அப்படின்னு கேட்டால், புளியை வந்து அதில் போட்டால் நல்லா வந்து அந்த புளி வெந்நீரில் வந்து, வெந்நீர் அப்படின்னு சொன்ன உடனே ரொம்ப சூடாக இருக்கக்கூடாது. மறுபடியும் மறுபடியும் நான் சொல்கிறேன், அதனால் நீங்கள் இதை கவனத்தில் வச்சுக்கணும். அந்த புளி அதில் போடும்போது நிறைய வந்து நமக்கு அந்த ஒரு பிசுபிசுப்பு தன்மை அதில் அதிகமாக ஏற்படும். அதாவது அந்த குழகுழப்பு தன்மைன்னு சொல்லுவோம் இல்லையா, அது வந்து அதிகமாக ஏற்படும். அதனால தான் நம்ம வந்து அதில் போட்டு கொஞ்ச நேரம் அப்படியே வச்சிடணும். வச்சுட்டா அந்த கொஞ்சம் சூடும் கம்மியாகும், இந்த புளியும் வெந்நீரில் நல்லா வந்து கரைஞ்சி நமக்கு வேண்டிய அந்த அந்த புளியினுடைய அந்த தன்மை நல்லா அந்த வெந்நீரில் இறங்கி சாஃப்டாக இருக்கும். அதற்கு பிறகு என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டால், அதில் கொட்டைகளெல்லாம் இருந்தால் அதெல்லாம் நீங்கள் எடுத்துடுங்க. நார் இதெல்லாம் இருந்தால் எடுத்துடுங்க. எடுத்துட்டு நல்லா அந்த கிண்ணத்திலேயே கையை விட்டு நல்லா பிசைஞ்சு விட்டுடுங்க. விட்டுட்டு விக்கிரகங்களை அபிஷேகத்திற்குன்னு ஒரு தட்டோ ஏதோ ஒன்று வச்சுருப்பீங்க, அதில் வந்து முதல்ல வந்து தண்ணீர் வந்து விக்கிரகங்களுக்கு ஊற்றி விடுங்க. ஊற்றிட்டு அதற்கு பிறகு நீங்கள் வந்து இந்த புளி பேஸ்ட் தயார் பண்ணி வச்சுருக்கிறீங்க இல்லையா, அப்படியே எடுத்து விக்கிரகங்கள் மேலே அப்படியே ஊற்றி விடுங்க. சில இடங்களில் படாமல் இருந்தால் கையிலையே நீங்கள் எடுத்து வச்சு விட்டுடுங்க. விட்டுட்டு அதாவது நல்லா கவனிச்சுக்கோங்க, நல்லா பிசைஞ்சிட்டு லிக்விடாக வரும், அதில் புளியும் சேர்ந்துருக்கும், பரவாயில்ல. அப்படியே நீங்கள் விக்கிரகங்களுக்கு அபிஷேகம் மாதிரி அப்படியே ஊற்றுவதோ அல்லது அங்கங்கே எடுத்து வைப்பதோ அல்லது அபிஷேகம் மாதிரி நீங்கள் ஊற்றினா கூட சில இடங்களில் படாமல் இருக்கும். அந்த மாதிரி இடங்களில் நீங்கள் வந்து கையில் வைப்பதோ அந்த மாதிரி செஞ்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே விட்டுடுங்க. பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டுடுங்க. விட்ட பிறகு என்ன ஆகும், அந்த விக்கிரகங்களில் இருக்கின்ற அந்த அழுக்கு அதெல்லாமே வந்து, ஏன்னா பித்தளை அப்படின்னும் போது அதில் வந்து கருப்பு அந்த மாதிரியெல்லாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் வந்து அப்படியே மெல்ட் ஆகி வெளியில் வந்துடும். அந்த புளி நம்ம போடும்போது அது அப்படியே வெளியில் வந்துடும். ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் உங்களுக்கே தெரியும் பார்க்கும்போது. பத்து பதினஞ்சு நிமிஷம் ஆன பிறகு நல்லா கை விட்டு, வெறும் கை விட்டே நல்லா வந்து தேய்ச்சி கொடுங்க. தேய்ச்சி கொடுத்த உடனே உங்களுக்கே தெரியும் அந்த சிலைகள் வந்து பளபளப்பு ஆவதை. அதற்கு பிறகு வந்து நீங்கள் வெறும் தண்ணீர், பச்சை தண்ணீரே விட்டு தண்ணீர் ஊற்றுனீங்க அப்படின்னா அந்த புளி கிளி எல்லாமே வந்து வெளியில் வந்துடும். அதற்கு பிறகு நீங்கள் வேறு வேறு தட்டில் எடுத்து வச்சு கொஞ்சமாக பால் ஊற்றி எல்லா விக்கிரகங்களுக்கும் பாலால் அபிஷேகம் பண்ணிவிட்டு மறுபடியும் தண்ணீரால் அபிஷேகம் பண்ணிவிட்டு ஒரு காட்டன் வெள்ளை துணி சாமியை வந்து சுத்தம் படுத்துவதற்காகவே தனியாக எடுத்து வச்சுடுங்க. அதை வச்சு நல்லா ஈரம் இல்லாமல் ஒத்தி எடுத்தீங்க அப்படின்னா பளிச்சுன்னு வந்துடும் விக்கிரகங்கள்.
அதற்கு பிறகு மஞ்சள் குங்குமம் அதெல்லாம் வச்சு நீங்கள் அலங்காரம் பண்ணிக்கலாம். வெறும் பால் அபிஷேகம் தான் பண்ணணுமா அப்படின்னு கேட்டால் அது நம்முடைய விருப்பம். பால் அபிஷேகம், தயிர் அபிஷேகம், சந்தனம், மஞ்சள், குங்குமம் நம்முடைய விருப்பம். எந்த அபிஷேகம் வேணும்னாலும் நீங்கள் பண்ணிக்கலாம். இதற்கு பெயர் தான் புளிக்காப்புன்னு பேர். இந்த புளியை வச்சு நாம் செய்கிறோம் இல்லையா, அதுதான் புளிக்காப்பு. இந்த புளிக்காப்பு பண்ணிட்டா விக்கிரகங்கள் பளிச்சு பளிச்சுன்னு ஆகிடும். அதற்கு பிறகு நம்முடைய விருப்பம் போல் அபிஷேகங்களெல்லாம் பண்ணிவிட்டு அதற்கு பிறகு நாம் வந்து அலங்காரம் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் பண்ணி வச்சுட்டீங்க அப்படின்னா ஒரு மாதத்துக்கு விக்கிரகங்கள் பளிச்சுன்னு இருக்கும். ஒரு பதினஞ்சு நிமிடம் நம்ம அப்படியே விட்டுடுறோம் அப்படின்றதுனால இந்த விக்கிரகத்துக்கு உள்ள நம்மால் கையெல்லாம் விட்டு சில இடங்களில் வந்து தேய்க்க முடியாது. இந்த புளி தண்ணீர் போயிட்டு அந்த இடங்களை எல்லாத்தையும் சுத்தப்படுத்திடும். நம்முடைய வெறும் கையை வச்சு நல்லா வந்து ரொம்ப அழுத்தக்கூடாது. ஏன்னா அந்த விக்கிரகத்தில் சாமி இருக்கிற மாதிரி நம்ம பாவனை பண்ணிட்டோம் அப்படின்னா என்ன செய்யணும் அப்படின்றத நம்முடைய மனசே நமக்கு சொல்லும். அப்போ வந்து நல்லா தேய்ச்சி விட்டீங்க அப்படின்னா அந்த கருப்பெல்லாம் போயிட்டு நல்லா பளிச்சுன்னு விக்கிரகங்கள் வந்துடும். இதற்கு பேர் தான் புளிக்காப்பு அப்படின்னு பேர். இப்போ சந்தேகங்களை நாம் பார்க்கலாம். இந்த அமாவாசைக்கு நான் தீட்டு ஆகிட்டேன், அப்போ நான் என்ன பண்ணுறதுன்னு சிலருக்கு கேள்வி வரும். அமாவாசை அன்னைக்கு தீட்டு ஆகிட்டீங்க அப்படின்னாக்கா அமாவாசை கழித்த பிறகு நீங்கள் ஆறாவது நாள் ஏழாவது நாள் இந்த மாதிரி செய்துக்கலாம். அமாவாசைக்கு நான் ஊருக்கு போயிட்டேன், என்ன செய்வது அப்படின்னா உங்களுக்கு தெரியும் அந்த நேரத்தில் நான் ஊருக்கு போக போகிறேன் அப்படின்னா அமாவாசைக்கு முன்பாகவே ஒரு ரெண்டு நாள் முன்பாகவே நீங்கள் எப்போ ஊருக்கு போகிறீங்களோ அன்றைய தினமே நீங்கள் புளிக்காப்பு செஞ்சுட்டு போகலாம். அதாவது அமாவாசை என்று செய்ய வேண்டும். தவிர்க்க முடியாத காரணங்களால் இந்த மாதிரி வரும்போது அமாவாசைக்கு முன்போ பின்போ நாம் இந்த மாதிரி செய்துக்கலாம். செய்துட்டே வரும்போது உங்களுக்கே தோணும் என்ன செய்யணும் எப்படி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு. சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.